ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதர் ஜெய குரு பரஸரா நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆடி மாத பலன்கள் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த ஆடி மாதம் வந்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை அஞ்சு முப்பதுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்துல வந்து இந்த மாதம் ஆடி மாதம் வந்து பிறக்குது இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுடைய ராசியிலே சுக்ரன் இருக்கிறது இந்த மாதத்துல ஒரு ரொம்ப சிறப்பு அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஆறாம் தேதி சுக்ரன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு போற உங்களுடைய ராசி அதிபதி இரண்டாம் இடத்துக்கு போறாரு இரண்டாம் இடம் பணஸ்தானம் அதனால இந்த மாதம் வந்து பொதுவாவே ஆடி மாதம் வந்தா ஆடி நீங்க நினைக்காதீங்க நல்ல வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு உண்டு குரு தசை யாருக்கெல்லாம் நடக்குதோ அவங்கெல்லாம் மிகப்பெரிய ஜாக்பாட் அடிக்க போறீங்க ஏன்னா ஆல்ரெடி வந்து ரெண்டு ரெண்டு பதினொன்று கூடியவர் தான் ரெண்டில் இருக்காரு உங்கள் ராசிக்கு இப்போ ராசி அதிபதி அங்கே போய் சேரும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஜாக்பாட் தான் அதே மாதிரி யாருக்கெல்லாம் கடன் ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ அந்த கடனுக்கும் இப்போ ஒரு வழிவகம் ஏதோ ஒரு சோர்ஸ் வந்து கடனை அடைக்கிறதோ அல்லது கடனில் பாதித்தொகை கட்டாயம் வந்து செலுத்துறதோ உறுதியாக இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் ஆடி மாதம் உங்களுக்கு நல்ல நிறைய விஷயங்களையும் நிறைய மாற்றங்களையும் நல்ல மாற்றங்களையும் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வந்து உங்களுக்கு இருக்கு அதாவது இப்ப வரைக்கும் நாலாம் இடத்துல இருக்கிறாரு அதுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதாம் செவ்வாய் வந்து பயிற்சி ஆகிறாரு கன்னி ராசிக்கு பொதுவாகவே சில பேர் வருவாங்க கன்னி செவ்வாய் கடலும் மற்றும் சொல்லுவாங்க அது எல்லாத்தையும் காதல போட்டுக்காதீங்க என்ன அப்படின்னா செவ்வாயும் சனியும் பார்வையிடுறாங்க அப்ப வந்து என்னன்னா உங்களுக்கு அந்த செவ்வாய் என்ன இதுக்குன்னா உங்க ராசிக்கு ஏழு குடையவர் பன்னெண்டு குடையவரா இருக்காரு அப்ப கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவுகள் அல்லது வந்து வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமாக இருக்கணும் இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப கவனமாக இருங்க இதை தாண்டி உங்களுக்கு பெரிய விஷயங்கள்லாம் இல்லை பொதுவாகவே உங்களுடைய ஜாதகத்தில் சனியும் செவ்வாயும் சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் கோச்சாரத்தில் எந்த கிரகச்சேர்க்கை உங்களுக்கு இருக்கோ பிறப்பில் வந்து எந்த கிரகச்சேர்க்கை உங்களுக்கு இருக்கோ அதே கிரகச்சேர்க்கை சேர்க்கை கோச்சாரத்தில் வரும்போது நல்ல கிரக இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் கெட்ட கிரக கிட்டேயா இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது அப்ப இந்த மாசம் இந்த சனியும் செவ்வாயும் பார்க்கும் போது என்னன்னா உங்களுக்கு ஒரு விஷயத்த நீங்க ட்ரை பண்ணும்போது போது டைமே கிடைக்காம ரெண்டாவது டைம் மூணாவது டைம் கிடைக்கும் ஆனா கிடைக்கும் கட்டாயம் கிடைக்கும் நீங்க என்ன முயற்சி பண்றீங்களோ இங்க பாருங்க நீங்க கடவுள் பார்த்துட்டு தான் இருக்காரு உங்களுக்கு ஒரு கெட்ட நேரம் அப்படின்னா அழுதுகிட்டு அப்படியே உட்காந்துற ஆள் கிடையாது ரிசர்வராசிக்காரங்க அதுக்குண்டான முயற்சிகளை மீண்டும் மீண்டும் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவங்க சோ அதனால உங்களுடைய முக்கியமான தேவை அப்படிங்கிறது பணம் சோ அந்த பணம் கட்டாயம் வரும் அதுக்கு என்ன முயற்சி போடுறீங்களோ பலன் ஐந்து மடங்காக உங்களுக்கு கிடைக்கும் நீங்க நூறுரூவாய்க்கு ரூபாய்க்கு ஒரு எஃபர்ட் போட்டிங்கன்னா ஐநூறு உங்களுக்கு கிடைக்கும் அந்த மாதிரி அமைப்பு இந்த மாதத்தில் இருக்கு இது வந்து இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல நல்ல யோகமா மாறும் ஜூலை இருபத்தி ஆறுக்கு மேல என்னன்னா உங்களுடைய ராசி அதிபதி சுக்கரன் குருவோட சேர்றாரு இந்த குரு சுக்கரன் நினைவு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கு ரெண்டாம் இடம்ங்கிறது தான் வரவு ஸ்தானம் தனஸ்தானம்னு சொல்லக்கூடியது நமக்கு பணம் வரது எல்லாமே ரெண்டாம் இடம் ஸோ அதனால ரெண்டாம் இடத்துல சேரும்போது நல்ல காசு பணம் வரும் ஆனால் இன்னொரு விஷயத்துலேயும் ஜாக்கிரதையாக இருக்கணும் உங்கள் குடும்ப ஜாக்கிரதையா இருக்கணும் ரெண்டாம் இடம்ங்கிறது அஷ்டமாதிபதியும் சேர்றதுனால அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எட்டாம் இடத்தை பாக்குறாங்க அப்ப குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் வரும் ராசிக்கு காசு பணம் வரும்போது அதுலயே இருக்கும் ஆனால் இதில் என்ன என்னன்னா குடும்பத்தை கவனிக்கும்போது சில விஷயங்கள் வந்து அசால்ட்டாக இருந்துருவீங்க ஸோ இப்போ காசு பணத்தை சம்பாதிக்கிறதில்லையே அதிக நேரத்தை செலவிடுறதுனால குடும்பத்தை கவனிச்சிக்க முடியாத ஒரு தன்மை ஏற்படுறதுக்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்குது ஸோ அதை நீங்கள் கட்டாயம் பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும் காசு பணம் சம்பாதிக்கிறது பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனை இது குடும்பத்தை பேலன்ஸ் பண்ண முடியாதது ஆனால் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும் யாருக்காக சம்பாதிக்கிறீங்க குடும்பத்துக்காக குடும்பத்துக்காக கட்டாயம் கொஞ்சமாவது நேரத்தை செலவிடுங்க இதனால பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு மற்றபடி இந்த மாதம் வந்து எக்கனாமிக்கலா பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய உயர்வு ஒரு ஜாக்பாட்டு உறுதியாக உண்டு அதே மாதிரி நிறைய மாற்றங்கள் பயணங்கள் எல்லாமே இருக்கு சூரியன் மூணாம் இடத்துல இருக்காரு நாளுக்குடையவருங்கிறத பயணத்தை குறிக்கக்கூடியவர் உங்களுக்கு சூரியன் நாலாம் அதிபதியாகி மூணாம் இடத்துல இருக்காரு அப்ப நிறைய டிராவல் சிறு தூர பயணங்கள் அதிகமாக உண்டு தொழில் விஷயமாவோ அல்லது உத்தியோக விஷயமாவோ நிறைய பயணங்களை மேற்கொள்ள சொல்கிற மாதிரி வரும் படிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க படித்து முடிச்சுட்டு எனக்கு வேலை கிடைக்கலையே நினைக்கிறவங்களாம் இந்த டைம் ட்ரை பண்ணுங்கள் இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுங்கள் ஒரு வேலை கிடைச்சிரும் ஆடி மாதம் போய் ஜாயின் பண்ணுறதா நினைக்காதீங்க ஆடி மாதம் பெருக்கு ஆடி மாதத்தில் ஜாயின் பண்ணிவிட்டால் ஆடி போயிடுவேன்னு நினைக்காதீங்க கட்டாயம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பை நல்லபடியாக நீங்க பயன்படுத்தணும் வாய்ப்புகள் வரதே பெருசு எந்த வாய்ப்புகள் வந்தாலும் அதுக்கு நாலு நட்சத்திரம் நேரம் எல்லாம் பார்க்காதீங்க அந்த வாய்ப்பை வந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கோங்க அதை புடிச்சுக்கங்க உங்களுடைய திறமைகளை காட்டுங்க நீங்க முன்னேறி போயிட்டே இருப்பீங்க உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறும் தொழில் ரீதியா புதுசா நீங்க வந்து பார்ட்னர்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு தொழில் ரீதியா நிறைய மாற்றங்கள் குரு வந்து உங்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்தை பாக்குறாரு இப்போ ராகுவும் பத்தாம் இடத்துல இருக்கு இருக்கனால நல்ல வளர்ச்சி அது இல்லாமல் சுக்கரனோட சேர்ந்த குரு தான் பார்வையிடுறாரு அப்போ என்னென்னா பொருளாதார ரீதி அதாவது தொழிலில் நிரந்தரமான வருமானம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு தொழிலில் புது புது முயற்சிகளை பண்ணுவீங்க தொழிலுக்காக ஒரு வாகனங்கள் வாங்குறது ஒரு இடம் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு காதல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து ஒன்று பிரச்சனைகளே இப்போ இல்லைன்னா கட்டாயம் பிரச்சனைகள் வரும் இல்லை ஆல்ரெடி பிரச்சனைகள் போயிட்டு இருக்குன்னா அது பிரேக்கப் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பன்னெண்டு குடையவரா இருக்கார் உங்களுக்கு செவ்வா சனி வேற பார்த்துட்டு இருக்கு இந்த சனி வந்து ஆறு குடையவராக இருக்காரு உங்க சாரி ஆறுங்கிற ஒம்பது பத்து குடையவராக இருக்காரு பொதுவாகவே சனியும் செவ்வாயும் பார்க்கறது அந்த கிரக சேர்க்கை நல்ல கிரக சேர்க்கை இல்லைன்னு நான் நிறைய வீடியோஸ்ல சொல்லிருக்கேன் அதனால இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடம்ங்கிறது காதல் குறிக்கக்கூடிய ஸ்தானம் ஐந்தாம் இடம்ங்கிறது நம்மளுடைய மனதுக்கு பிடித்த நபர்கள் அது காதலா அல்லது நண்பர்களா ஏதோ ஒன்று ஆனால் அவங்களுடைய உறவுகள் கட்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அதனால ரொம்ப ஜாக்கிரதையா ஜாலியா பேசுறது எல்லாமே பண்ணுங்க பொதுவாகவே இப்போ உங்க கையில காசு இருக்கு அப்படின்னா ஒரு ஃப்ரெண்டு வந்து கேட்கறாங்க அப்படின்னா அந்த பணம் நம்மளை விட்டு போயிட்டா இந்த பணத்தை கொடுக்கற பணத்தை நீங்க லாஸ் பண்றீங்க அந்த லாஸ்னால உங்களுக்கு எந்த வித பாதிப்புமே இல்லை அப்படின்னா தான் கொடுக்கணும் இல்ல கொடுத்தீங்கன்னா பணமும் போகும் அந்த உறவும் போயிடும் அதனால பணம் காசு விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனம் இருக்கணும் இது உங்ககிட்ட இல்லைன்னு சொல்லிட்டா அது ஒரு நாள் ரெண்டு நாள் வருத்தா அதுக்கப்புறம் அது பிரச்சனையே அந்த உறவு போயிடும் நல்லபடியா போயிடும் ஆனா பணம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த உறவும் கட்டாகும் பணமும் போகும் இது வந்து நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் உறவுகள் விஷயத்துல அதே மாதிரி கணவன் மனைவிடையே வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு ஏன்னா ஏழு குடையவரும் கலத்துற காரகனும் ஒரே ஆளா செவ்வாய் இருக்காரு அவரு ஐந்தாம் இடத்துக்கு வராரு சனியோடைய பார்வை இந்த ஆடி மாதம் வந்து பிரிஞ்சிருக்கிற மாதிரி நீங்க பிரிஞ்சு இருக்கிறது ரொம்ப நல்லது அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருந்தாலும் சரி ஏதோ ஒரு ரீசன் சொல்லி கொஞ்ச நாள் கேப் அதாவது சண்டை சச்சரவுகள் வந்தா வந்து அம்மா வீட்டுக்கு போயிடுறேன் கோயிலுக்கு போகிறேன் இந்த அம்மனுக்கு நான் விரதம் இருக்கிறேன் மௌன விரதம் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எதையாவது ஒன்று சொல்லி எஸ்கேப் ஆயிடுங்க அதுக்கப்புறம் இந்த செவ்வாய் சனியோடைய பார்வையிலேருந்து வெளியில் வந்துட்ட நல்லபடியாக இணக்கமான ஒரு சூழ்நிலை மறுபடியும் உருவாயிரும் ஆனால் இந்த காலகட்டத்தில் ஆர்கியூமெண்ட்டை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் அந்த மாதிரி வரதுக்கும் சேலரி இன்க்ரிமெண்ட் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது புதுசாக வேலைக்கு வேலை மாற்றங்கள் கிடைக்கும் நிறைய பேர் வந்து இந்த டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்து இருக்கவங்களுக்குலாம் இந்த மாசம் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு பிடித்த துறையில பிடித்த இடத்துல வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாம் இந்த மாசம் இருக்கு தொழிலுக்கு புது பார்ட்னர் வர்றதுக்கு உண்டானது ஏற்கனவே இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் கூடிய பிரச்சனைகள் ஆகி பிரேக் ஆகி அவங்க வேற பக்கம் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்கு எங்க ஒரு விஷயம் முறியுதோ அங்கேயும் ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகும் அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல ஜாக்பாட் அப்படின்னா குருவும் சுக்கரனும் சேர்ந்து இருக்கிறது தான் லக்னாதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது அதனால வந்து கட்டாயம் ஒரு திடீர் அதிர்ஷ்டமும் ஐஸ்வர்யமும் இருக்கும் இதை நீங்க தக்க வச்சுக்கணும் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா ஒரு வழிபாடு இருக்கு கஜலட்சுமி வழிபாடு பண்ணுங்க அதாவது வெள்ளிக்கிழமை கஜலட்சுமி வழிபாடு கஜலட்சுமின்னா என்னன்னா தாமரையில உட்காந்துருப்பாங்க இல்லையா லட்சுமி அவங்களுக்கு பின்னாடி யானை தும்பிக்கையை தூக்கிட்டு இருக்கும் அதுதான் கஜலட்சுமி வழிபாடு அந்த வழிபாடு பண்ணுங்க அதே மாதிரி வந்து அந்த போட்டோ இருந்தாலும் பரவாயில்ல இல்லை கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுறதுனாலும் பண்ணுங்க பொதுவாவே வியாழக்கிழமை குருவும் சுக்கரனும் சேர்ந்துருக்கனால வியாழக்கிழமை அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வழிபாடு பண்ணுங்க வெள்ளிக்கிழமை கஜலட்சுமி வழிபாடும் வியாழக்கிழமை அறுபத்தி மூணு நியாயமார்களையும் வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பரானது உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து சேர்த்திரும் படிப்புல நல்ல கெட்டிக்காரத்தனமாக படிச்சு நல்ல மார்க்கெல்லாம் எடுத்து முன்னேறக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கு படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நேரம் மாதமாக மாதம் இந்த மாதம் இருக்கு அதே மாதிரி வந்து படித்து முடிச்சுட்டு எனக்கு வேலை வேணும் அப்படின்னா கட்ட நீங்க ட்ரை பண்ணணும் நீங்கள் ஒரு நல்ல எஃபர்ட் போடணும் அதுக்குண்டானது கிடைக்கும் படிச்சு இந்த யூ பி எஸ் சி சர்வீஸ் எக்ஸாம் எழுதிட்டு வெயிட் உண்டான அமைப்புகள் இருக்கு கவர்மெண்ட் ஜாப்ல போகணும் ஒரு கனவோட இருக்கவங்களுக்கு இந்த மாதம் வந்து ஏதாவது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் ஒரு நல்ல லெட்டர் உங்களுக்கு கட்டாயம் உண்டான அமைப்பு இருக்கு காதல் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை கட்டாயம் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும் நம்மளுடைய மனதுக்கு பிடித்த நபர்களே நம்மளை காயப்படுத்திட்டு போகிறாங்களேன்னு ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது எல்லாத்திலிருந்து நீங்க வெளியில வர கத்துக்கணும் பொதுவாகவே சனியோடைய பாறை உங்களுடைய ராசிக்கு இருக்கனால கோச்சாரத்தில் பதினொன்னுல சனி இருக்காரு அதனால பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு பதினொன்னில் சனி இருக்குது நல்ல உயர்வு ஆனால் மன ரீதியான நெருக்கங்கள் நெருக்கடிகளையும் கொடுப்பாரு அதனால காசு பணம் வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்க செய்யும் அதை வந்து இயற்கைன்னு ஏற்றுக்கிட்டு ஆன் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க நாலாம் இடத்துல கேது இருக்குது இதனால் வந்து அவருக்கு சர்ஜரி கண்டமும் தாயாருடைய உடல்நிலைக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா சர்ஜரி கண்டமோ அல்லது தாயாரோடுக்கு மருத்துவ செலவு உறுதியாக உண்டு வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க பல் சார்ந்த பிரச்சனை எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது அதனால் ரொம்ப மருத்துவம் அப்படிங்கிறது வந்து உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள் இந்த மாதம் வந்து கொஞ்சம் மருத்துவ செலவு உறுதியாக இருக்குது தன்வந்திரி பகவான் வழிபாடு பண்ணுங்கள் அதே மாதிரி பெருமாள் வழிபாடும் பண்ணுங்கள் அது ரொம்ப ரொம்ப உத்தமம் பொருளாதார ரீதியாக இந்த மாதம் நல்ல உங்களுக்கு உயர்வுகள் உண்டு பெண்களை பொறுத்த பொறுத்தவரைக்கும் நல்ல அதிர்ஷ்டமான மாதம் இந்த மாதம் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு புது புது விஷயங்களை ட்ரை பண்ணுங்க அது மூலிமா நல்ல காசு வருமானங்கள் நிரந்தர வருமானங்கள்லாம் கிடைக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது பொதுவாகவே நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க ஆனால் இவ்வளோ நாளாக உங்களுக்கு இப்போ உங்கள் இருந்து பெரியவங்களுடைய சப்போர்ட் கிடைக்காது இப்போது அந்த சப்போர்ட்லாம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது இந்த மாதம் ஸ்டார்ட் பண்ணுங்கள் இந்த மாதத்துலேருந்து தான் உங்களுடைய வளர்ச்சி நிறையா இருக்குது இந்த மாதத்தில் வந்து வீட்டில் வந்து நிறைய ஏதாவது ஒரு வெள்ளி வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து ஆடி மாதத்துல அம்மனுக்கு கூழ்ஊத்துறதோ அல்லது அம்மன் வழிபாடு பண்றதோ ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமா உங்களுக்கு மாறுறதுக்கு உண்டானதும் நல்ல சகல விதமான சௌபாகியங்களும் வீட்டுல செழிப்பாவும் இருக்கிறதுக்கு அந்த அம்மனுடைய வழிபாடு உறுதுணையாக இருக்கும் இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்